புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இரு உருவங்களை கொண்டு ஒரு உருவமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தின் புரட்சி நாயகன், வருங்கால முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படும் என்று ஆணையிட்டார். அதற்கு உதாரணமாக தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்டத்தில் இன்று இன்று மார்ச் இருபத்தொன்னு தமிழ்நாட்டில் இளைஞர்களின் எழுச்சி திருநாள் என்ற பெயரில் தென்சென்னை வடக்கு மாவ- மாவட்டத்தில் துவக்கப்பட்டுள்ளது. அண்ணா நகர், டி நகர், அதில் இரண்டு போட்டிகள், கேரம் போர்டுகள் அண்ணா நகரும் டி நகரும் நடைபெறுகிறது. மாலை கபடி போட்டும் நடைபெறுகிறது. இதற்கு தக்க சன்மானமும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க வழங்கப்பட உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எத்தனை மாவட்டம் சென்னையில் மட்டும் இப்போ நீங்கள் எத்தனை மாவட்டம் நடத்துறீங்க? என்னென்ன போட்டிகள் நடத்துறீங்க?
இன்றுதான் துவக்கப்படுகிறது. இளைஞர்கள் எழுச்சி திருநாள் என்ற தலைப்பில் துவக்கப்படுகிறது. அஞ்சு ஆறு ஏப்ரல் அஞ்சு ஆறாம் தேதி ஷட்டில் கோர்ட்டும், பன்னெண்டு பதிமூணு ஏப்ரல் கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெறும்.
எத்தனை மா- எத்தனை பேர், எத்தனை அணிகள் கலந்துக்கிறாங்க?
பொதுவாக டி நகரில் சுமார் கேரம் போர்டில் இருநூறு டீமும், அண்ணா நகரில் நூற்றி ஐம்பது டீமும் கலந்து கொண்டுகிறார்.
முதல் பரிசு, இரண்டாம் பரிசு?
முதல் பரிசு இன்று எழு- இளைஞர்கள் எழுச்சி திருநாள் மார்ச் இருபத்தொன்னு என்ற அடிப்படையில் ஃபர்ஸ்ட் பிரைஸ் இருபத்தோராயிரம், செகண்ட் பிரைஸ் பாஞ்சாயிரம், தேர்ட் பிரைஸ் பத்தாயிரம் என்று வழங்கப்படுகிறது.